Thiruvarur மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்குட்பட்டு ஓகைப்பறையூர் கிராமத்தில் வெள்ளை ஆற்றங்கரை பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பொங்கு விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி தினத்தை முன்னிட்டு விநாயகர் பெருமானுக்கு பால், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலர் மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிரம்மாண்ட விநாயகர் சிலைக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு விநாயகர் சிலையானது மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் விநாயகர் சுவாமி ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகர் ஊர்வலத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு ஓகைப்பேரையூர் சோழவேந்தர் இளைஞர் சமுதாய நற்பணி மன்றத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் சுவாமி ஊர்வலம் முடிவுற்று விநாயகர் சிலையானது வெள்ளை ஆற்றில் கரைக்கப்பட்டது.